இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவது SS group of companies. அனைத்து விதமான IT services, solution, staff augmentation உள்ளிட்ட உங்களின் தேவைகளுக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வெற்றிகரமாக நிறைவேற்றிட நமக்கு பக்கபலமாக இருந்த SS group of கம்பெனிஸின் மேனேஜிங் டைரக்டர் திரு ஸ்ரீதர் காமகோட்டி அவர்களுக்கு எனது தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
thogudhi maruseramaipu 7.2% இப்போ இருக்கிறபடியே இதுக்கு அடுத்து மறுசீரமைப்பு பண்ணாலும் தொகுதிகளோட எண்ணிக்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதிமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகள், இப்போ இருக்கிற திமுக ஆளுங்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். இது தவிர சமநீதி வேண்டும், சமநீதி தேவை, தென் மாநிலங்களை இணைத்து ஒரு குழு ஒன்று அமைத்து எம்பிக்களை வச்சு ஒரு குழு அமைச்சு இதுக்கு வந்து நாங்க எதிர்ப்பு தெரிவிக்க போகிறோம், இது சம்பந்தமா பேசுறதுக்கு முயற்சி செய்ய போகிறோம் என்று இன்று தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். இதனால் தமிழகத்திற்கு இழப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை இந்த காணொலியில் காணலாம், வாருங்கள். வணக்கம் அன்பு நண்பர்களே, vedippurappesu நிகழ்ச்சி மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு தொகுதி சீரமைப்பு தொடர்பா அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாத்தையும் இன்க்ளூடிங் தவெக வர சொல்லி மறுசீரமைப்புக்கு நாங்கள் எதிரானவர்கள் இல்லை, ஆனா மக்கள் தொகை அடிப்படையிலான மறுசீரமைப்புக்கு நாங்கள் கடுமையாக எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றி இருக்கிறார். சீஃப் மினிஸ்டரும் சீஃப் செக்ரட்டரியும் சேர்ந்து பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்லாம் போட்டு அங்கே வந்திருந்தவங்களுக்கு இதில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு விளக்கினதா செய்தி. இது சம்பந்தமா மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறத அரசியல் சாசனமும் தொகுதி மறுசீரமைப்பும் எப்படி ஒன்னா போகிறது, அதுல என்ன சொல்லியிருக்கு, தொகுதி மறுசீரமைப்புக்கும் மக்கள் தொகைக்கும் என்ன சம்பந்தம், தொகுதி மறுசீரமைப்பு மகளிர் இடஒதுக்கீடு இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம், எவ்வளவு மக்கள் எவ்வளவு தொகுதிகள், தமிழகத்துக்கு இதுல இழப்பு இருக்கிறதா, மத்திய அரசு இப்போ சொல்ற விகிதத்துல பண்ணா இழப்பு இருக்கிறதா என்பதை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக அரசியல் அமைப்பும் தொகுதி மறுசீரமைப்பும், இந்த ரெண்டுக்கும் எப்படி அதில் அரசியலமைப்புல சொல்லப்பட்டிருக்கு என்பதை பார்க்கலாம். அரசியலமைப்பு பிரிவுகள் 82, 170 படி ஒவ்வொரு முறை சென்சஸ் நடந்த பிறகும் மக்களவை மாநில சட்டமன்ற தொகுதிகளை மறுசீரமைக்க நாடாளுமன்றத்திற்கு உரிமை உண்டு. இது தவிர சென்சஸ் படி மக்களவை மாநில சட்டமன்றங்களில் SC ST சமூகங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளை மறுநிர்ணயம் செய்ய வேண்டும் என்று சட்டப்பிரிவு 330, 332 பணிக்கின்றன. இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னா delimitation commission, அதாவது மறுசீரமைப்பு ஆணையம் என்பதை அமைக்க வேண்டும். இது யாரோட தலைமையிலனா ஓய்வு பெற்ற அல்லது தற்பொழுது இருக்கிற ஓய்வு பெறாத உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் இருக்க வேண்டும். மத்திய தேர்தல் ஆணையர், மாநில தேர்தல் ஆணையர்கள் உறுப்பினர்களை கொண்ட இந்த ஆணையம்தான் டீலிமிட்டேஷனை வரையறை செய்யும். மாநிலங்களுக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்புல ரெப்ரசன்டேஷன் உண்டு. 1961ஆம் ஆண்டு சென்சஸ் படி பார்த்தீங்கன்னா 522 தொகுதிகள். அதே 1971ஆம் ஆண்டு சென்சஸ் படி பார்த்தீங்கன்னா 543 தொகுதிகள். இது அமல்படுத்தப்பட்டது 1976. அதுக்கப்புறமாவே எப்பெல்லாம் சென்சஸ் நடந்ததோ அதுக்கப்புறமா தொகுதி மறுசீரமைப்பு என்பது நடைபெறவில்லை. தேர்தல் தொகுதியும் மக்கள் தொகையும் ஒன்றுடன் ஒன்று எப்பவுமே பின்னி பிணைந்ததாக இருக்கிறது. அதாவது இவ்வளவு மக்கள் தொகைக்கு இவ்வளவு எம்பி அப்படிங்கிற கணக்கு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 100 பேர் இருக்கிற 100 பேருக்கு ஒரு எம்பி அப்படின்னு கணக்கு இருக்குன்னா, அந்த மக்கள் தொகை 500ஆவோ 1000ஆவோ கூடும்போது அந்த எம்பி எப்படி அந்த மக்களுக்கு பணிபுரிய முடியும் என்பதை கருத்தில் கொண்டே இந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்பது உருவாக்கப்பட்டது. அதாவது மக்கள் தொகை கூட கூட அதிக ரெப்ரசன்டேஷன், அந்த மக்கள்ல இருந்து எம்பிக்களோட ரெப்ரசன்டேஷன் அதிகமாக இருந்தாதான் அவங்களுக்கான வேலையை சரிவர செய்ய முடியும், அந்த மக்களுக்கு நியாயத்தை கொடுக்க முடியும். அப்படிங்கிற காரணத்துக்காகவே அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. அரசியலமைப்பு சட்டம் எழுதும் போதே முதலிலேயே கொண்டு வரப்பட்டு விட்டன. உதாரணத்திற்கு ஒரு சில தொகுதிகளை நாம் பார்க்கலாம். டெல்லி மக்களவை தொகுதி வாக்காளர் எண்ணிக்கை 1980களில் 3 லட்சம். தற்போது 2024 15,26,000 பேர்.
5 மடங்கு அதிகம். அதாவது 3 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி பிரதிநிதி என்று இருந்த நிலை மாறி தற்பொழுது 15 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி என்று ஆகியுள்ளது. அதே போல தமிழகத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரை எடுத்துக்கொள்ளலாம். அங்கு 1980இல் 7.21, அதாவது 7,21,000 பேர் மக்கள் தொகை 1980இல். 2024இல் 23,80,000 பேர். இது 3 மடங்கு அதிகம். 7 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு எம்பி பிரதிநிதி என்று இருந்தது மாறி தற்பொழுது 23,80,000 பேருக்கு ஒரு பிரதிநிதி என்று ஆகியுள்ளது. ஆந்திராவில் அதே போல மல்காஜகிரி தொகுதி வாக்காளர் எண்ணிக்கையை பார்த்தால் 37,40,000 பேர். அங்கு ஒரே ஒரு எம்பி தான், அவர்களுக்கு அதற்கு மேல் பிரதிநிதிகள் கிடையாது. ஒரு 36 லட்சம் பேரை ஒரு எம்பி வந்து சந்திச்சு அவங்க கிட்ட இருந்து கோரிக்கையை வாங்கி எப்படி அவரால் செயல்பட முடியும்? இதை கருத்தில் கொண்டுதான் இந்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. 1981 91 சென்சஸுக்கு அப்புறமாலாம் செஞ்சிருக்கணும். ஆனா அந்த சென்சஸுக்கு அப்புறமா இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது நடைபெறவில்லை. 2002ஆம் ஆண்டு இதுக்கான வேலையை தொடங்கினார்கள், ஆனால் அதை முடிக்க முடியவில்லை. கடந்த, அதாவது காங்கிரஸோட 10 இயர்ஸ்ல அதை பத்தி யோசிக்க கூட இல்லை என்பது கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். இதுல ஒரு முக்கியமான ஒரு பார்வை, இப்போ அதை கொண்டு வர்றதுக்கான ஒரு பார்வை என்னன்னா மகளிர் இடஒதுக்கீடு என்பது. இந்த 33% இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, இதை வந்து இருக்கிற 543ல கொண்டு வந்தா அங்க வந்து ஆண்களுக்கான ஆல்ரெடி இருக்கிற ஆண்களுக்கான எண்ணிக்கை வந்து குறைந்துவிடும். இதுக்கு நடுவில் எப்படி அந்த 33% கொண்டு வர்றது அப்படின்னு யோசிக்கும் போது தான் இது இந்த டோட்டல் நம்பர் கூடி அதுல 33% புது எம்பிக்களுக்கு ஒரு 33% அப்படின்னு வந்துச்சுன்னா இருக்கிற 543 அப்படியே தான் இருக்கும். அந்த 33% வந்து மகளிருக்கு போகிறது ஈஸியா அவங்களுக்கு கொடுக்க முடியும் என்பதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு திட்டம். இப்போ இந்த மறுசீரமைப்பு பண்றதுல இந்த திமுக, பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் வந்து மகளிர் இடஒதுக்கீடு பத்தி வாயளவுல பேசுறாங்களே தவிர அவங்களால அதை வந்து செயல்படுத்த முடியவில்லை என்பதே நிதர்சனம். இந்த பின்னணியில தான் மோடி அரசு எப்படி இந்த பிரதிநிதித்துவத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. தொகுதி மறுசீரமைப்பின் மூலம் 543 என்ற மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை 846ஆக உயரும். அதாவது 303 இருக்கைகள் அதிகரிக்கும். அதில் 33% என்று எடுத்துக்கொண்டால் 279 தொகுதிகள், அதாவது இருக்கும் மொத்த 543 தொகுதிகளை விட 24 கூடுதல் தொகுதிகள் ஆண் அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும். அதே போல 33% என்ற மகளிர் இடஒதுக்கீடும் சுலபமாக நடந்துவிடும். தற்போது இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்வதில் மோடி அரசு போட்டுள்ள ஒரு மாபெரும் திட்டம். இந்த தொகுதி மறுசீரமைப்பையும் மக்கள் தொகையையும் பற்றி நாம் விரிவாக பார்க்க வேண்டியுள்ளது. இந்த தொகுதி மறுசீரமைப்பிற்கும் மக்கள் தொகைக்கும் என்ன சம்பந்தம்? அரசியல் அமைப்புப்படி மக்கள் தொகை கூட கூட அந்த மாநிலங்கள் மக்களவை எம்பிக்கள், மாநிலங்கள் எம்பிக்கள் எண்ணிக்கையும் கூடுகிறது. அதாவது இது அரசியல் அல்ல, அரசியல் சாசனம் சொல்கிறது. தற்போதைய கணிப்புப்படி 2029 தேர்தலில் தென் மாநிலங்களில் கேரளாவை தவிர மற்ற மாநிலங்களில் உள்ள எம்பிக்களின் எண்ணிக்கை கூடும். கர்நாடகாவில் 28லிருந்து 36ஆகவும், தெலுங்கானாவில் 17லிருந்து 20ஆகவும், ஆந்திராவில் 25லிருந்து 28ஆகவும், தமிழ்நாட்டில் 39லிருந்து 41ஆகவும் உயரும். கேரளாவில் 20லிருந்து 19ஆக குறையும். ஆனால் மத்திய, கிழக்கு, மேற்கு, வட மாநிலங்கள் அனைத்திலும் சீட்டுகளின் எண்ணிக்கை கணிசமாக கூடும். அதாவது இங்கும் கூடியுள்ளது, ஆனால் அங்கு கூடும் எண்ணிக்கை அளவு, நம்பர் ஆஃப் சீட்ஸ், அது அதிகமாக இருக்கும். ஏன் அது அதிகமாக இருக்கும் என்றால் அங்கு மக்கள் தொகை, ஜனத்தொகை தென் மாநிலங்களை விட அதிகரித்துள்ளது. அங்கு இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ப எம்பியோ, அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரோ, அங்க இருக்கிற ஜனத்தொகை எவ்வளவு அதிகரிச்சிருக்கோ அதுக்கு ஏற்றபடி சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னா நம்பர் ஆஃப் எம்பிஸை கூட்ட வேண்டிய அவசியம் என்பது எழுகிறது. அதன்படி பார்த்தால் உத்தரப்பிரதேசத்தில் 80லிருந்து, இதெல்லாம் கணிப்பு தான், உத்தரப்பிரதேசத்தில் 80லிருந்து 128ஆகவும், பீகாரில் 40லிருந்து 79ஆகவும், மத்திய பிரதேசத்தில் 29லிருந்து 47ஆகவும், மகாராஷ்டிராவில் 48லிருந்து 68ஆகவும், ராஜஸ்தானில் 25லிருந்து 48ஆகவும், மேற்கு வங்கத்தில் 42லிருந்து 60ஆகவும், குஜராத்தில் 26லிருந்து 40ஆகவும், ஒடிசாவில் 21லிருந்து 28ஆகவும், பஞ்சாபில் 13லிருந்து 18ஆகவும், ஹரியானாவில் 10லிருந்து 18ஆகவும், டெல்லியில் 7லிருந்து 12ஆகவும், ஜம்மு காஷ்மீரில் 5லிருந்து 9ஆகவும், சத்தீஸ்கரில் 11லிருந்து 19ஆகவும், ஜார்க்கண்டில் 14லிருந்து 24ஆகவும், உத்தரகண்டில் 5லிருந்து 7 எனவும் எண்ணிக்கை கூடுகிறது.
இதற்கு காரணம் வாக்குகள் அடிப்படையிலான ஜனநாயகம் தானே தவிர அரசியல் அல்ல. அரசியல் அமைப்பு சட்டம் எந்த எண்ணிக்கை அளவில் தொகுதிகளை கூட்ட வேண்டும் என்று அந்த கான்ஸ்டிடியூஷன் சொல்லுதோ அதன் அடிப்படையில தான் இந்த நம்பர் என்பது கூட போகிறது. இதற்கும் அரசியலுக்கும், அதாவது பாஜக அதை வேண்டுமென்றே செய்கிறது என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனால் இதை சொல்றது பாஜக இல்ல, அரசியலமைப்பு சட்டம் தான். அரசியல் சாசனம் என்பது இதை திட்டவட்டமாக கூறுகிறது என்பதை பார்த்தோம். இதில் அரசியல் இல்லை என்பதையும் தெளிவாக பார்த்தோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசும்போது ராகுல் என்ன சொன்னார் என்பதை நாம தெளிவா பார்க்க வேண்டும். எத்தனை மக்களோ அத்தனை அதிகாரம் என்று கோஷம் எழுப்பினார். இப்போ அதையே இங்க பொருத்தி பார்த்தா எவ்வளவு மக்களோ அவ்வளவு தொகுதிகள் என்பதுதானே சரியாக இருக்க முடியும். அதனால் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு இருப்பதுதான் சரியாக இருக்க முடியும் என்பது இதன் மூலம் தெரிகிறது. ராகுல் இப்படி சொன்னதுனாலேயோ என்னவோ தெரியல, காங்கிரஸும் இன்னைக்கு வரைக்கும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு பத்தி எதுவும் பேசல. இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது அரசியல் சாசனம் சொல்லியிருக்கிறது. இதை நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னா மோடியை எதிர்க்கிறதாகாது, மத்திய அரசை எதிர்க்கிறதாகாது, அரசியல் சாசனத்தை எதிர்ப்பதாகும். நீங்க முதலமைச்சராக இருந்துட்டு, நீங்க அமைச்சர்களாக இருந்து கொண்டு இதை எதிர்த்தால் நீங்கள் அரசியல் சாசனத்தை எதிர்க்கிறீர்கள், நீங்கள் ஏற்றுக்கொண்ட பதவி பிரமாணத்திற்கே அது எதிரானது என்பதை இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் எழுகிறது. இந்த தொகுதி மறுசீரமைப்புல தமிழகத்திற்கு இழப்பு இருக்கிறதா என்பதுதான் ஒரு முக்கியமான கேள்வி, பிரதானமான கேள்வி. தொகுதி மறுசீரமைப்பால தமிழகத்திற்கு 2 சீட்டுகள் கூடுகிறதே தவிர குறையவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சில தினங்களுக்கு முன்பு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்திருந்தார். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த மறுசீரமைப்பு பற்றி சொன்னதை குறிப்பிட்டு அவர் சொல்லும் பொழுது ஸ்டாலின் பொய் சொல்கிறார் என திட்டவட்டமாக தெரிவித்தார். அது உண்மைதான். ஹிந்தி திணிப்பை பற்றி எப்படி இந்த புதிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிக்கப்படுகிறது என்று புழுகினார்களோ அதே போல தற்பொழுது இந்த மறுசீரமைப்பிற்கும் ஒரு கட்டுக்கதையை துவக்கிவிட்டிருக்கிறார்கள். இந்த மறுசீரமைப்பு என்பது பியூராக மக்கள் தொகை அடிப்படையில் தான் நடைபெறுகிறது. உங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டுமென்றால் உங்கள் மாநிலங்களின் மக்கள் தொகையை கூட்டுங்கள். சந்திரபாபு நாயுடு அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார், மக்கள் தொகையை கூட்ட வேண்டும், மக்கள் தொகையை கூட்ட வேண்டும் என்று. அதே போல உங்கள் மாநிலத்தில் இருக்கும் மக்களை அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள சொல்லுங்கள். அவர்களுக்கு நிறைய குழந்தைகள் பிறக்கும் போது, அதாவது உதயநிதி காலத்தில் இல்லை என்றாலும் இன்பநிதி காலத்தில் கண்டிப்பாக மக்கள் தொகை என்பது கூடும்.
அப்படி கூடும் பொழுது உங்களுக்கு பிரதிநிதித்துவம் என்பது அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் தொகுதிகளை நீங்கள் அதிக தொகுதிகளை பெற்று அதிக ரெப்ரசன்டேஷனை நீங்கள் பெறுவதற்கு சுலபமாக இருக்கும். இதன் மூலம் தமிழகத்திற்கு இழப்பு இல்லை என்பது தெளிவாகிறது. இதன் கூடவே ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்ல வேண்டும். இந்த மறுசீரமைப்பு பத்தின பேச்சே எதனால எழுந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏதோ ஒரு பத்திரிகை, ஒரு ஊடகம் மறுசீரமைப்பு அமைந்தால் மாநிலங்களின் சீட்டு குறையும் என்று தவறுதலாக ஒரு பிரசுரம் ஒன்று செய்து விட்டார்கள். அதை பார்த்தவுடன் இவர்களுக்கு கலக்கம் ஏற்பட்டு விட்டது. உடனடியாக மறுசீரமைப்பு பற்றி இவர் ஸ்டாலின் தவறு, இது மாதிரி செய்யக்கூடாது என்பதை அவர் பேசுகிறார். பேசின உடனே அதுக்கு தான் ரெஸ்பான்ஸா அமித்ஷா அவர்கள் அவர் சொல்வது போய் எண்ணிக்கை குறையாது, கூடத்தான் செய்யும் என்பதை தெளிவுபடுத்துகிறார். அன்புமணி இன்றைய கூட்டத்தில் பேசும்பொழுது அமித்ஷா அவர்கள் கூடும் என்று சொன்னாரே தவிர வட மாநிலங்களில் எந்த அளவுக்கு கூடும் என்பதை சொல்லவில்லை, தென் மாநிலங்களில் எந்த அளவுக்கு கூடும் என்பதை சொல்லவில்லை என்றெல்லாம் சொல்கிறார். அதனாலதான் இப்பொழுது இந்த பேச்சை எழுகிறது என்றும் கூறுகிறார். அப்படி அல்ல, இந்த பிரச்சனையை கிளப்பியது ஸ்டாலின் தான். யாருமே மறுசீரமைப்பு பற்றி பேசாத பொழுது திடீரென மறுசீரமைப்பு பற்றி, ஏனால் ஹிந்தி பேச்சில் அவர்களுக்கு பெரும் பின்வாங்கல் ஆகிவிட்டது, அவர்களுக்கு பேக் ஃபயர் ஆகிவிட்டது. ஹிந்தி பற்றி பேசி அவங்களோட சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் பற்றி அத்தனை பேரும் கிண்டி கிளப்ப ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அது பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஆகி போயிடுத்து. அதை பற்றி பேசினா இனிமேல் பிரயோஜனமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ என்னத்தை செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கிடைச்சதா இது ஒரு பாயிண்ட்னு சொல்லி மறுசீரமைப்புங்கிற பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. இதில் என்னன்னா, இந்த மாதிரி பிரச்சனையை திமுக கிளப்புறதும் அதுக்கு பாஜக ரெஸ்பாண்ட் பண்றதும் அதாவது ஸ்டார்ட் பண்றது அவங்க அவங்க போடுற அந்த நரேட்டிவை ஃபாலோ பண்ணி நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு பொசிஷன் என்பது மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நரேட்டிவை எதிர்கட்சிகள் செட் செய்ய வேண்டும், ஆளுங்கட்சி அந்த நரேட்டிவ் பின்னாடி அதை இல்லை என்று நிரூபணம் செய்ய ஓடி ஓடி அலைய வேண்டும். அந்த மாதிரி இருந்தாதான் இங்கு தமிழகத்திற்கு அது நல்லதாக அமையும். அவர்கள் செட் செய்யும் நரேட்டிவை, அஜெண்டாவை எடுத்துக்கொண்டு நாம் அதற்கு பதில் சொல்லி கொண்டிருப்பது நல்லதல்ல. இதில் எனினும் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொலியை வெளியிட வேண்டும் என நினைத்தோம். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் பதிவிடவும். மீண்டும் மற்றொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவது SS group of companies. அனைத்து விதமான IT services, solution, staff augmentation உள்ளிட்ட உங்களின் தேவைகளுக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வெற்றிகரமாக நிறைவேற்றிட நமக்கு பக்கபலமாக இருந்த SS group of கம்பெனிஸின் மேனேஜிங் டைரக்டர் திரு ஸ்ரீதர் காமகோட்டி அவர்களுக்கு எனது தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.